ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம், welcome. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க நம்புறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு எங்கிட்ட வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால், கனடாவில் இருந்து மனோ அண்ணான்னு சொல்லி அவர் வந்து சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கிறார். ஒரு 30-35 பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன் சாப்பாடு தான் கொடுக்க சொல்லியிருக்கிறார். இறந்த ஆன்மாக்கள் மாசத்துல அவை கொடுக்க சொன்னவை. ஆனால் இங்கே வெள்ளத்தால் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்கன்கள் வராதபடியாக நேற்றையிலிருந்து தான் வர துவங்கியிருக்கு. இப்போ நான் சமைக்க வலிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கு சாப்பாடு தான் செய்ய போகிறேன். அவற்றை இறந்த பப்பா மற்ற அவற்றை தங்கச்சி அம்மா அவன் நினைவையொட்டி கொடுக்க சொல்லியிருக்கிறார். அதால் பார்த்தீங்கன்னா கடகடன்ட்டு இப்போ செய்ய போகிறோம் சிக்கன் சாப்பாடு. அதுக்கு பிறகு கத்தரிக்காயும் வாழைக்காயும் போட்டு குழம்பு வெள்ளைக்கறி வைக்க போகிறோம். பால் கறியும் வச்சுட்டு இந்த வட்டை இது என்ன வெள்ளரிக்காயில் ஒரு சம்பளம் வச்சு வாழைப்பழம் தண்ணி போத்திரம் எல்லாம் வச்சு வடிவாக கொண்டு கொடுக்க போகிறோம் நண்பர்களே. அது எப்படி செய்ய போகிறேன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களை சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் அப்போ மறக்காமல் SOBAS HOUSE subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்க. அதே நேரம் உங்கள் யார் யாருக்கெல்லாம் SOBAS HOUSEல இருக்கிற கூனி சம்பல், மாசி சம்பல், நெத்தலி சம்பல், கறித்தூள், முட்டமா, அரைச்ச கறித்தூள், கோப்பித்தூள், சரக்குத்தூள், உளுத்தமா இதெல்லாம் தேவையோ மறக்காமல் நாங்கள் ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. சரியா? இப்போ இந்த சாப்பாட்டை கொடுத்தா அந்த மனோ அண்ணாக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இப்போ வாங்க கடகடன்ட்டு நாங்கள் சமையலை ஆரம்பிக்கலாம். இப்போ தண்ணி நிறையுது பாருங்க. காலையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு மழை குணமாக நல்ல இதமாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் அடிக்குது. வெயிலும் வரத்தான் வேணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல வெயில் தேவை. இப்போ நாங்கள் உள்ளே வைப்போம். இப்போ தண்ணி கொதிக்கட்டும். காலையிலேயே மொட்டை மாடியே கழுவி விட்டேன்னா நான் பார்த்தீங்கன்னா வெயிலாக கிடக்கு எங்களுக்கு. அதாவது கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டோம்னா எங்களுக்கு சமைக்கிறதுக்கு இந்த காலுகள் சுடாது. இதில் குழம்புக்கு தாளிக்க போகிறேன். சிக்கன் குழம்புக்கு சட்டி சூடாட்டுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பிளேன் கோப்பி ஒன்று குடித்தா தான் இன்ஜின் வேலை செய்யும். அதால் தண்ணி சூடாட்டுக்கு. இப்போ சட்டி சூடாயிட்டு எண்ணெய் சேர்க்குறேன் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் சூடாட்டுக்கும். இப்போ இதில் வந்து கத்தரிக்காய் பால் கறியை வைக்க போகிறேன். இங்கே எண்ணெய் சூடாயிட்டு ரொம்ப கருவேப்பிலை, இதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இப்போ இந்த வெங்காயம் எல்லாம் வதங்கட்டுக்கும். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காயை பாருங்க கழுவி வச்சிருக்கிறேன். பால் கறிக்கு வெட்டி தண்ணியில் போட்டு வச்சிருக்கிறேன். அது சேர்ப்போம்.
இங்கால வாழைக்காய் வெட்டி வச்சுக்கணும் பாருங்க. இது ரெண்டையும் போட்டு தான் நான் பால் கறி வைக்க போகிறேன். நல்லா இருக்கும் கத்தரிக்காய்க்கும் வாழைக்காய்க்கும். இது அவிய அப்படியே இறங்கிடும் உள்ளுக்கு கத்தரிக்காய், அதெல்லாம் போடுவோம் பரவாயில்லை. அதையும் தண்ணியெலாம் வெட்டி வச்சேன், இல்லாட்டிக்கு அந்த கயர் கருப்பாயிடும். அதால் இப்போ தண்ணி சேர்ப்போம் கணக்கா. இதோட மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் முடிஞ்சு வரேன். மஞ்சள் தூள் சேர்க்குறேன். இதோட உப்பு சேர்க்குறேன். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து தான் சேர்ப்பேன். அதால் கொஞ்சமாக பச்சை மிளகாய் மட்டும் சேர்ப்பேன். சேர்த்துட்டு இங்கே அடுப்பில் வைப்போம். மூடி விடணும் பாருங்க. இப்போ மூடி விடுவோம், அவியட்டும். இப்போ பாருங்கள் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கிறேன், அது சேர்ப்போம். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த இஞ்சி பூண்டுல பச்சை வாசம் போய் கொஞ்சம் பதம் கட்டுக்கும். தக்காளி பழம் சேர்ப்போம். இப்போ தக்காளி பழம் பதம் கட்டுக்கும். இப்போ குழம்பு தூள் சேர்ப்போம். இது வந்து SOBAS HOUSE கறித்தூள், நீங்களும் ஆர்டர் போடலாம். சுத்தமான சுகாதாரமான முறையில் தயாரிக்கப்பட்டது. 3 4 5 6 7 8 8 கரண்டி போட்டிருக்கேண்ணா. இப்போ இந்த குழம்பு தூளை இந்த எண்ணெயிலேயே இப்படி ஒருக்கா வதக்கி விடுவோம். இப்போ சிக்கனை சேர்ப்போம். சிக்கனை பாருங்க கழுவி வச்சுருக்கேன் இந்த மாதிரி. உப்பு சேர்க்குறேன், மஞ்சள் தூள். இப்போ கலந்து விடுவோம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். கலந்து விட்டுட்டேன் பாருங்க. இறக்கேக்கில் தான் நான் கொஞ்சமாக தலைப்பால் சேர்ப்பேன், போதும். இப்போ கலந்து விடுவோம், கொதிக்கட்டுக்கும். இப்போ மூடி விடுவோம், அப்படியே கொதிக்கட்டுக்கும். இப்போ பாருங்க தண்ணி நல்லாவே கொதிச்சிட்டு அரிசியை போட போகிறேன். கழுவோம். அரிசியை போடுவோம். நல்லா கொதிச்சுட்டு பார்த்தீங்களா?
அரிசி போட்டாச்சு. ரம்பையில் சேர்க்குறேன். இதோட மஞ்சள் தூள், மஞ்சள் சோறு சமைப்போம் இன்றைக்கு. இதோட பார்த்தீங்கன்னா உப்பு சேர்ப்போம். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விடுவோம். நெடுக வெள்ளை சோறு தானே சமைக்கிறது, இன்றைக்கு மஞ்சள் சோறு. ஆனால் இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இனி வந்து சோறு அவியட்டுக்கு குழம்ப பார்ப்போம். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது. இன்னும் கொஞ்சம் கொதிச்ச உடனே தலைப்பாலை விட்டுட்டு இறக்க வேண்டியது. இப்போ வாழைக்காயை பார்ப்போம். ஓ, வாழைக்காயும் கத்திரிக்காயும் பாருங்க, நல்லா தண்ணி வற்றி வருது. இப்போ இதை மசிச்சு விட அப்படியே அந்த தண்ணியெல்லாம் சரியாக வந்துடும் வாழைக்காயம். இதில் வந்து வாழைக்காய்க்கு தாளிக்க போகிறேன். கடுகு சேர்ப்போம், கொஞ்சம் வெடிக்கட்டும். செத்தல் மிளகாய், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கட்டுக்கும். அங்கால பாருங்க, நல்லா அவிஞ்சு நல்லா கணக்காக மசிச்சு விட்டுட்டேன். இனி வந்து இதுக்கு முதலாம் பால் சேர்ப்போம், தேங்காய் பால். கலந்து விடுவோம், கொதிக்கட்டுக்கும். இதில் சீரகம், மிளகு, உள்ளி இடித்து வச்சிருக்கிறேன், நரைச்சி வச்சிருக்கிறேன் மிக்சியில் போட்டு இதை சேர்ப்போம். ஏன்னா வாழைக்காய் சேர்த்துருக்கபடியாக வாய்வுகளுக்கு இது நல்லம். அதனால் கலந்து விடுவோம். இப்போ நல்லாவே வெங்காயம் எல்லாம் வதங்கிட்டு தாளிச்சதை இதில் கொட்டுவோம். இப்போ கலந்து விடுவோம். இப்போ பாருங்கள், வெள்ளைக்கறி ரெடி ஆகிட்டு இறக்க போகிறேன். பார்த்தீங்களா, கத்திரிக்காயும் வாழைக்காயும் போட்டு சூப்பராக ஒரு வெள்ளைக்கறி. இனி இதை வந்து நான் ஒரு கிண்ணத்துக்கு மாற்றி எடுக்க போகிறேன். இப்போ குழம்புக்கு கொஞ்சமாக தேங்காய் பால், முதலாம் பால் விட்டுட்டு இனி கொதிச்சோன்னு இறக்க வேண்டியதுதான். ஏன்டா அப்படி இருந்தால் தான் குழம்பு விட்டு ஊற்றி விட்டு கொடுத்தா சாப்பிடுவீனா. இப்போ சோறு வடிக்க போகிறேன்னு பாருங்க, பார்ப்போம். பாருங்க, கணக்காக இருக்குது. இந்த பதத்தில் வடித்தா தான் சரி. அடுப்பை நிப்பாட்டிட்டு வடிப்போம்.
இன்றைக்கு மஞ்சள் சோறு. குழம்பு இறக்க போகிற பாருங்க, இல்லை கணக்காக வந்துட்டு இப்படி இறக்கினா தான் சரி எங்களுக்கு. நீ மல்லியில் போடுவோம், போட்டுட்டு இறக்க வேண்டியான். இப்போ குழம்பு இறக்குவோம். இதில் பாருங்க, இது வந்து வெள்ளரிக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் இதெல்லாம் போட்டு வச்சுருக்கோம் ஒரு சம்பலுக்கு. கொஞ்சமாக மிளகுத்தூள், இதோட உப்பு கொஞ்சம் சேர்ப்போம், இதோட தேசிக்காய் புளி. அப்போ இதை கலந்து விடுவோம். இந்த மாதிரி ஆக போட்டு அந்த குழைக்காமல் சும்மா அப்படி கலந்து விட்டாலே சரி. இப்போ நான் காகத்துக்கு சாப்பாடு வைக்க போகிறேன். காகத்துக்கு நான் கையால் குழைச்சி தான் வைப்பேன். ஒரு சில பேர் யாருன்னு தெரியாது, நல்ல விளக்கமானாக்கள் வந்து நான் கொமெண்ட் போட்டிருக்கீங்க கையால் குழைக்கக்கூடாது அப்படின்ட்டு. நான் கையால் குழைச்சி தான் நான் காகத்துக்கு வைப்பேன். நீங்கள் எப்படி வேணாலும் வையுங்க. ஒரு முட்டையை அப்படியே வச்சேன்னு சொன்னால் ஒரு காகம் தூக்கி கொண்டு போச்சுன்னா மற்ற காகங்களும் பாவம். அப்போ நான் குழைச்சி தான் வைப்பேன். நிறைய காகங்கள் வரும். அதே நேரம் சொல்கிறீங்க சுத்தமான இடத்துல வையுங்க அப்படின்னு சொல்லி வாழையில போட்டு வையுங்க அப்படின்னு சொல்லி, கொழும்புல வாழை இலைக்கு நினைச்ச உடனே இங்கே வாங்க இயலாது, வாழையில மரங்கள் வளர்க்க இயலாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வச்சா தான் எங்களை விட்ட வர காகங்கள் சாப்பிடும். நாங்கள் இங்கே ஒவ்வொண்டா ஒன்று இருக்குது. எங்களோட வீட்டை நாங்கள் எத்தனையோ தடவை நாங்கள் பிளேட் வச்சு இங்கே அங்கே எங்களுக்கு எவ்வளோ இடம் இருக்குது நாங்கள் வச்சு பார்த்துருக்குறோம். கடைசி வந்தாலும் சாப்பிடாது, பயந்த மாதிரி ஓடிடும். அது இந்த இடத்துல வச்சா தான் என்னை கண்டோடனே அங்கே நிற்க தூரத்தில் நிற்கிற காகமெல்லாம் ஓடி வரும். இப்போ கூட ஒன்று நின்று பார்த்துட்டு போனது உங்களோட கதைக்கிற என்னடா அவளை அலட்டுறாள் அலட்டிட்டு போயிட்டுது. அதால் நான் இப்படித்தான் வைக்கிறேன். எங்களுக்கு தெரியும், நீங்கள் சொல்கிற நீங்கள் உங்களோட வீடுகளில் அதே மாதிரி வையுங்க. காகங்களுக்கு அப்படி வடிவாக குழச்சி அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி வாழையில இருந்தால் வாழை இலையில போட்டு வையுங்க. ஆனால் தண்ணி வைக்கலன்னு சொன்னதை நான் ஏற்றுக்கொள்வேன். நான் அதை ஜூட்டுட்ட சொல்லி ஒரு கப் கட்டித்தான் வைக்கணும், இல்லாட்டிக்கு அடுத்த வீட்டில் விழுந்துடும். இப்போ கூட நான் கையால் குழைப்பேன், எனக்கு சுடுவுது. அதால தான் நான் இப்படி குழைச்சினேன். இந்தா இப்படி குழைச்சி வைப்பேன் நான் காற்று. இதில் வச்சா மட்டும்தான் அது வந்து சாப்பிடும். இங்கே பாருங்க, ஒவ்வொரு நாளும் விடியல தண்ணி அடித்து கழுவி விடுவோம் இந்த இடத்தை நாங்கள். அணில் வந்து சாப்பிடும், காகம் வந்து சாப்பிடும், வேற எங்கே வச்சாலும் வந்து சாப்பிடாது. இப்போ வருவினம் பாருங்க, பறந்து அடிச்சு கொண்டு.
சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது பாருங்க சோறு, அதுக்கு பிறகு சிக்கன் குழம்பு, இங்கால வெள்ளரிக்காய், தக்காளி பழம், பெரிய வெங்காயம் எல்லாம் போட்டு ஒரு சம்பல், இங்கால வந்து கத்தரிக்காயும் வாழைக்காயும் போட்டு பால் கறி, வாழைப்பழம், தண்ணி போத்தல். இவ்வளோ தான் இனி சாப்பாடெல்லாம் கட்டி கொடுக்க போகிறேன். ஓகே, இப்போ வாங்க சாப்பாடை காட்டுவோமா? அந்த பாக்ஸ் ஒன்று தான். இது பாருங்க சோறு. இன்னைக்கு மஞ்சள் சோறு பார்த்தீங்களா நண்பர்களே? இங்கால சம்பல், அதுக்கு பிறகு பால் கறி, இங்கால குழம்பு. இப்படி ஒரு துண்டும் சிக்கன் துண்டும் குழம்பு. இது கொஞ்சம் சின்ன சிக்கனாக இருக்குது, அதால் இன்னொன்று போடுவோம். இப்படியே கட்டி எடுப்போமா? இப்போ சாப்பாடெல்லாம் கட்டியாச்சு. கட்டி எடுப்போம். வச்சுட்டு வாழைப்பழத்தையும் வச்சுட்டு இந்த மாதிரி கட்டி எடுப்போம். தண்ணி போத்தில் கையில் கொடுப்பேன் நான்.
Daddy. Uncle. Uncle, take a hand. Look. What better? No big. Now. Hey, I will try too.
Be careful. It's my turn.
Okay.
Appa. Anna.
இந்த சாப்பாடெல்லாம் மன நிறைவாக கொடுத்துட்டு வந்துட்டோம். இந்த சாப்பாட்டை கொடுத்த இந்த கனடாவில் இருக்க அந்த மனு அண்ணாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பைட்டடா.